ஹலோ மக்களே, welcome to Tamil travel YouTube channel.com. நான் உங்கள் பிரபாகரன், என் கூட இருக்கிறது மணி. இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். டேம் ஆனால் சுற்றி டேம்னே சொல்ல முடியாது, உண்மையாக சொல்லப்போனால் இது கடல்னு சொல்லணும். ஏன்னா சுற்றி அப்படி காற்றடிச்சு பயங்கரமாக இருக்குது. உள்ள பார்த்தாலே தெரியும், செல்ஃபோனாவே பிடிக்க முடியலை, பயங்கரமாக காற்றடிக்கி. பேக் சைடு கேமரா காட்டுதான், நீங்களே பாருங்கள். இடமும் அற்புதமாக இருக்குது, ரொம்ப நீட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நார்மலாக இதை பார்த்தா டேம் மாதிரியே தெரியல, எங்கேயோ கடலுக்குள்ளே இருக்க மாதிரி தான் தெரியுது. ஆனால் பேக் சைடு மவுண்டன் ஃபுல்லாக சூப்பராக இருக்குது, நல்லா நீட்டாக அழகாக இருக்குது. இப்போ நாங்கள் இறங்கி கீழே அடியில் வந்து வீடியோ எடுக்கோம். இன்னும் கொஞ்சம் உள்ளே போனோம்னா நல்லா தான் இருக்கும். ஆனால் எனக்கு நீச்சல் தெரியாது, அதனால் ரொம்ப காலம் உள்ளே போனால் பக்கத்துலேருந்தே வீடியோ எடுப்போம். அந்த இடத்துல ஒரு வாட்டர் ஃபால்ஸ் ஒன்று ஓடுது. செல்ஃபோனில் வீடியோ குவாலிட்டி காணாது, இல்லை அதை உங்களுக்கு எடுத்து காமிக்கலாம். ரொம்ப குவாலிட்டி கம்மியாக இருக்குது ஃபோன். மவுண்டைன் தான் அழகாக இருக்குது இருக்கிறதுலே. நம்ம செல்லு குவாலிட்டி கொஞ்சம் கம்மி தான். சரி, கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள். உங்கள் மனசு வச்சா தான் எல்லாம் நடக்கும். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. சப்போர்ட் பண்ண பண்ண தான் என்னால் அடுத்தடுத்து வீடியோ போட முடியும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் காற்று எப்படி அடிக்கிட்டு பயங்கரமாக அடிக்கி. ஆனால் பின்பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த இது காற்று தான், காற்று அடித்து தண்ணி வேகமாக போகுது. ஏதோ கடலுக்குள்ளே இருக்க மாதிரி இருக்குது. டாப்பில் காமிச்ச வாட்டர் ஃபால்ஸ் தான் இருக்குது. நிறைய விஷயங்கள் இந்த இடத்துல இருக்குது. ஓனாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். என்ன மணி இடம் எப்படி இருக்குது? பைக்கில் வர்றதுக்குள்ளே தான் கூகுள் மேப்பில் ரூட்டு போட்டோம். காற்று எங்களால் நிற்க முடியல, காற்று வேகமாக அப்படி தண்ணி. கூகுள் மேப்பில் ரூட்டு போட்டோம், நாங்கள் ஒரு ரூட்டுக்கு போகிறோம், அது ஒரு ரூட்டுக்கு காமிக்கி. சம்மந்தமே இல்லாமல் எங்குள்ளாமல் சுற்றி எங்குள்ளாமல் வந்தாச்சு. ஆனால் டேமுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கு லைட்டாக ஒரு காலை மட்டும் மட்டும் நினச்சிட்டு போவோம். ஏன் மாடி அதை பார்த்தீங்களா இல்லையா? ஏதோ தண்ணி சர்ரு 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 சர்ருன்னு போகுது. நம்மக்கிட்ட மைக்கு கிடையாது, ஒன்லி இதை வச்சு தான் பேசி ஆகணும். தண்ணி சும்மா ஐஸ் கட்டியுமே இருக்குது, காலை வைக்கும். பயங்கர கூலிங்காக இருக்குது இந்த இடம். இதை பார்க்க குளமாய் தெரியலாம், ஆனால் நேரில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இது டேமா இல்லைன்னா கடலான்னு சொல்லுவீங்க, அந்த அளவுக்கு இருக்குது. மணி இந்த தண்ணி நல்லா கூலிங்காக ஐஸ் மாதிரி இருக்கா?
சம்முன்னு இருக்குண்ணே.
பயங்கர சில்னஸாக இருக்குங்க. முன்னாடி ஃபுல்லாக தண்ணி தான். என்னங்க குளிக்கலாம், நீச்சல் தெரிஞ்சால் குளிக்கலாம், நீச்சல் தெரியாமல் குளிக்க டவுட் தான். காற்று வேறு பயங்கரமாக அடிக்கா. இதுதான் நாங்கள் வந்த பாதையோட ரூட்டு. நம்ம மேலே ஏறுதோம். அதை தெரியுது பார்த்தீங்களா? அந்த பக்கம் தான் ஏறி போனோம். ஆனால் காற்று பயங்கரமாக அடிக்கி. சுற்றி பாறை கல் கல்லாக தான் இருக்குது. மேலே ஏறி போயிட்டே இருக்க வேண்டியதான். ஏறுவோம் ஏறுவோம். அந்த பக்கம் தான் வந்தோம், இந்த பக்கம் தான். ஏறு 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 ஏறு, அவ்வளோதான். டேமோட டாப்புக்கு வந்தாச்சு.
முள்ளா அடக்கி வழியாடலாம், பயங்கரமாக முள்ளு. நான் சொன்னா அந்த இடம் கடல் மையம் இருக்குன்னு, அதே மையம் இருக்கா? ஃபுல்லாக கடல் மையே தான் இருக்கும் அந்த இடம். அவ்வளோதான், நானும் மணி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம அப்படியே நடந்து போயிட்டே இருக்க வேண்டியதான். நடந்து போனோம்னா மேலே வந்துடும். இப்போ நாங்கள் வீடியோ எடுத்த இடம் கீழே அடியில் உள்ளது. இன்னும் கொஞ்சம் காடு அப்படியே ஏறணும்னா மேலே போயிடலாம். மேலே போய் இன்னும் நிறைய விஷயங்களை காட்டுது. பொறுமையாக நடந்து போனே தான். ஆனால் காற்று தான் ஓவருங்க இன்னைக்கு, பயங்கர காற்று அடிக்கி. நானே எதிர்பார்க்கல எப்படி காற்று அடிக்கணும். எங்கள் ஊரில் அடிக்கி அது கம்மியாக தான் அடிக்கி, ஆனால் இங்கே பயங்கரமாக இருக்குது. உயரம் போக போக காற்று அதிகமாக இருக்குங்கிறது உண்மைதான் போல இருக்குது. பயங்கர காற்று அடிக்கி, பார்த்தாலே தெரியும். என்னால் வீடியோ எடுக்க முடியலை. உள்ள ஒரு இடத்துக்கு போகிறோம். முதல்ல மணி போயிட்டு இருக்கோம், அடுத்து என்ன மட்டும் தான் அடிக்க மாட்டேன். ஆனால் காற்று பயங்கரமாக அடிக்குது, போகிறது பயமாக இருக்கு. அவ்வளோதான், உள்ளே வந்தாச்சு. ஒரு பாலமாகி போயிட்டு இருக்கு. அந்த பாலத்தில் நடந்து போகிறேன். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஒரு கையில் கம்பியை பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் உங்களுக்காண்டி வீடியோ எடுக்கிறேன். இடம் தாங்க ஒர்த்து, நல்லா செமையாக இருக்குது இடம் ஃபுல்லாக. சுற்றி மவுண்டன் தான். இன்னும் கொஞ்சம் உள்ளே நடந்து போவோம், நடந்து போயிட்டே இருக்கோம். அவ்வளோதான், அந்த இடம் ஒரு ரூம் மாதிரி ஆகிட்டுங்க. காற்று கொஞ்சம் தடுத்து வைக்கும், காற்று கொஞ்சம் தடுத்து வச்சிருக்கு. காலையில் ஊரில் வேறு கரண்ட் வேறு இல்லையா, அதனால என்ன செய்ய ஏது செய்யன்னு தெரியாமல் இருந்தோம். சரி அதனால இங்கே வருவோம் அப்படின்னு சொல்லி எதர்ச்சியாக பிளான் பண்ணி வந்த இடம் தான் அந்த இடம். நிற்க கூட முடியலைங்க, அந்த அளவுக்கு காத்தடிக்கி. தள்ளுது, செல்போனையும் தள்ளுது. கீழே பார்த்தீங்கன்னாலே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு கடலை விட வேகமாக இருக்கு காற்று. ஃபர்ஸ்ட் பார்த்த இடம் கூட ஒரு சின்ன இடம் தான். ஆனால் அந்த இடத்த பார்த்தீங்களா, ஒரு பாலம் மாதிரி. எனக்கு தெரிஞ்சு அணையை ஓப்பன் பண்ணுறது அந்த மிஷினாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல போன இது சின்னதாக இருந்தது, ஆனால் அந்த இது பயங்கர லென்த்தாக இருக்குது. பயங்கர லென்த்துங்க. ஆனால் உண்மையிலே இந்த இடத்த பாருங்க, அடுத்த ஒரு இடம் காட்டுறேன். இங்கேருந்து தண்ணி அப்படியே வெளியே போகக்கூடிய இடம் தெரியுமா தெரியல. நம்ம பார்த்தோம்னா அந்த கேட்டில் ஓப்பன் ஆகக்கூடிய தண்ணி இந்த பக்கமாக தெரியும். ஆனால் நிறையா போகுதுங்க தண்ணி. தண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. நாங்கள் இந்த நாள் வந்ததுனால தண்ணி வாட்டர் ஃபால்ஸை சுற்றி சுற்றி நிறைய வாட்டர் ஃபால்ஸ் தெரியுது. அந்த இடத்துல இருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. இங்கே தண்ணி வெளியே போயிட்டே இருக்கு. உள்ள நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இது பெரிய பாலம் மாதிரி இருக்குங்க உள்ள வர வர. நல்லா செமையாக இருக்குது. ஆனால் வியூ பாயிண்ட் எல்லாமே கீழே பார்த்தீங்களா, ஒரு ஓட்டை வேற பார்த்து கவனமாக நடக்கணும். அந்த இடத்த பார்த்து மணி முன்னாடி நடந்து போயிட்டு இருக்கோம். போ மணி போ மணி, பின்னாடி நானும் வந்துட்டு இருக்கேன். இது எங்கள் பிளான்லேயே இல்லைங்க. திடீர்னு எதர்ச்சியாக வந்த இடம் தான் அந்த இடம். ஆனால் காற்று தான் ரொம்ப ஓவராக இருக்கு.
காற்று கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா நான் பேசுறது உங்களுக்கு கிளியராக கேட்கும். காற்று ரொம்ப அடிக்கிறதுனால உங்களுக்கு கேட்காத அவ்வளோவா. இங்கே ஒன்று கண்டுபிடிச்சிருக்கான், அதை செஞ்சு காமிப்பான். கமன் மணி ஏதோ தேடிட்டு இருக்கான், என்ன தேடுதான்னு தெரில. என்ன கல்லே தெரிய முடியுது. ரிட்டன் வருது, ரிட்டன் வருது, கல்லே ரிட்டன் வருது. அந்த அளவுக்கு காற்று பயங்கரமாக இருக்குது. போக பார்த்தா எங்கள் ரெண்டு பேரையும் காற்று துள்ளி தூக்கி அந்த பக்கம் அந்த கிடங்குல தூக்கி போட்டுருன்னு நினைக்கிறேன். பயங்கரமான காற்றுங்க. இந்த அளவுக்கு காற்றடிக்குண்டு, ஃபுல்லாக காற்று. பேக் கேமரா நல்லா சூப்பராக தெரியும். அந்த காற்றடிக்கிறதுக்கும் அந்த புல்லை பார்க்கணும். சட தட தட தடன்னு ஆடிக்கிட்டே இருக்கு. பாட்டிலெலாம் உடஞ்சி கிடக்கு. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா. ஏன்னா இந்த பக்கம் தான் மிருகங்களும் அலையுது, நிறையா மாடு ஆடு அந்த மாதிரி அலையுது. மனுஷங்களும் நிறையா பேர் வராங்க. இந்த மாதிரி தப்புகளை பண்ணாதீங்க. அங்கங்கே பாட்டில் உடச்சி போட்டிங்கன்னா காலெல்லாம் குத்துனா யார் பார்ப்பா? தயவு செய்து இந்த மாதிரி இடத்துலலாம் அந்த மாதிரி விஷயங்களை பண்ணாதீங்க. டேமுங்கிறது ஒரு பொது இடம், நிறைய பேர் சுற்றி பார்க்க வருவாங்க. அந்த மாதிரி இடத்துல அந்த மாதிரிலாம் நடந்துங்கன்னா நல்லாவே இருக்காதுங்க. சைடு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வா, ஃபுல்லாக தண்ணி போயிட்டே இருக்குது இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும். இதான் நாங்கள் வந்த வழி. பேக் சைடு தெரியுது பார்த்தீங்களா? அங்கேருந்து தான் நாங்கள் ஃபுல்லாக அங்கேருந்து இங்கே வரைக்கும் நடந்து வந்தோம். நாங்கள் இறங்கின பாதை இதுலேருந்து ஒரு கீழே இறங்குவோம். கீழே இறங்கி அந்த பக்கம் போய் வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டேமு வந்து யாரால் கட்டப்பட்டது, நிறுவப்பட்டது, அதற்கான செலவுகள்லாம் எவ்வளோ ஆகிருக்கு, அது ஃபுல் டீட்டெயில் இதில் போட்டிருக்கு. இதையும் உங்கள் இந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். நாங்கள் போகும்போது இந்த பலகையை பார்க்கல, திரும்ப வரும்போது தான் அந்த பலகையை பார்க்கோம். எல்லாத்தையும் பார்த்துருங்க. ஜெயலலிதா அவர்களால் தான் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. 2004 திறந்து வச்சது. ஒரு இடத்துல கார் போகுது, அதை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கீழே அங்கே ஒரு கோயில் இருக்குது, அதை நான் கீழே போய் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்பு தாங்க. இங்கேருந்து இந்த தென்னை, அதுக்கடுத்து விவசாயம் பண்ணுற இடம் ஃபுல்லாக தான் இருக்குது. பேக் சைடு ஃபுல்லாக பார்த்தீங்களா? அங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக மேகம் அப்படியே கீழே இறங்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஜம்முன்னு இருக்குது அந்த இதை பார்க்கறதுக்கு. இருங்க பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் வரும்போது கூட இப்படி இல்லைங்க, ஆனால் போகும்போது தான் சுற்றி அப்படியே மேகங்களாக கீழே இறங்குது. மழையை வேற தூத்த ஆரம்பிச்சிட்டு மழை லைட் லைட்டாக சாரல் விடுது. ஆனால் அந்த இதை சுற்றி பார்க்கறதுக்கு நல்லா இருக்குதுங்க. மேகங்கள்லாம் அப்படியே கீழே இறங்குது, கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குது மேகம். போகிறோம் அப்படியே மழை கொஞ்சம் கொஞ்சமாக விழ ஆரம்பிக்கி. நம்ம டேமில் நிற்கும்போது மேலேருந்து கீழே பார்த்தோம்னா அந்த மரம் தான். அந்த மரம் ஃபுல்லாக அந்த மரம் தாங்க, நிறையா இருக்குது. இந்த மரத்தோட பேர் என்னன்னு தெரில, ஆனால் அந்த இடம் ஃபுல்லாக தான். இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக அந்த மரம் தான் இருக்குது. பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள்.
இங்கேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக தான். அதேமாதிரி இந்த பக்கம் போனீங்கன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக தான் நிறையா இருக்குது. இங்கேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக தான். இங்கே ஒருத்தன் என்ன பைக் வச்சு கொட்டடிச்சிட்டு இருக்கான். இருந்து கீழே ஒரு இடம் பார்த்தோம். சரி இந்த இடத்துல வந்து குளிக்கலான்ட்டு. ஆனால் இந்த இடத்துல தண்ணி போகிறத பார்த்தோன்னே தெரிஞ்சுட்டு இந்த இடத்துல குளிக்கலாம் முடியாது அப்படின்ட்டு. ஏன்னா குளிக்க ஆரம்பித்தாலும் இழுத்துட்டு போயிடும். ஏன்னா தண்ணி போகிறத பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. வீடியோவில் பார்க்கும்போது கொஞ்சம் பைய போகிற மாதிரி தெரியும். ஆனால் தண்ணி பயங்கர ஃபோர்ஸாக போகுதுங்க. இதில் காலை வச்சாலே ஆளை இழுத்துட்டு போயிடும். பயங்கரமாக தண்ணி போகுது. அதுக்கடுத்து அதுலேருந்து கொஞ்ச காலம் நடந்து போனோம்னா இது அந்த சேம் பாலம் தான். ஆனால் இதில் பாருங்க, இதில் அதை விட பயங்கரமாக போகுது. குளிக்க ஆரம்பித்தோம்னா ஆளையே உள்ளே இழுத்துட்டு போயிடும். ட்ராம் என்ட்ரன்ஸு இது வழியாக தான் உள்ளே போனோம். நாங்கள் போனது மாற்றி வேறு வழியில் போனோம். நீங்கள் போனீங்கன்னா அந்த வழியில் உள்ளே போங்க. என்ன எங்கள் ஒரு இதுனா சாப்பாடு மட்டும் கொண்டு வாங்க. பக்கத்தில் கடைகள் எதுவும் இல்லை. சாப்பாடு மட்டும் கொண்டு வந்து உள்ளே குளிக்கலாம் நிறைய இடங்கள் இருக்குது. அங்கே குளிச்சுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சுற்றி தனி ஆலமரமாக தாங்க இருக்குது. நிறைய ஆலமரம், ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய ஆலமரமாக தான் இருக்குது. இங்கோடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆடுகள் இருக்குது. இப்போ தான் நிறையா பேர் பைக்கில் இந்த பக்கம் போனாங்க. நிறைய ஆலமரங்கள் ஃபுல்லாக நல்லாயிருக்கு இந்த இடம். டேமுக்கு மேலேருந்து ஒரு கோயிலை பார்த்தோம்ல, அந்த கோயில் தான் இது. இப்போ அந்த கோயிலுக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். இதான் அந்த கோயில். நல்லா இருக்குங்க. முன்னாடி ஒரு சாமி, அதுக்கு முன்னாடி ஒரு சாமி. அப்படியே வெளியே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சன்னதி இருக்குது. அங்கேயும் ஃபுல்லாக சாமியாக தான் இருக்குது. அங்கே ஒரு கார் வேறு வந்துட்டுருக்கு. ஸோ அவ்வளோதான். காலையில் குளிச்சிட்டோம், அதனால் தைரியமாக கோயிலுக்குள்ளே போகலாம். முதல்ல போய் மணி அடிச்சிருவோம். அவ்வளோதான், மணி அடித்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த கோயிலோட நேம் பார்த்தீங்கன்னா அருள்மிகு கண்ணம்மா உபயார் சாஸ்தா. உள்ளே இருக்கிறதாங்க சாமி. ஒரு வேல் இருக்குது, ரெண்டு பக்கமும் வேல் தான். அதுக்குள்ளே தான் சாமி இருக்குது. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக யானை, அடுத்து நந்தி பகவான். இது ஃபுல்லாக தாங்க யானை, அடுத்து நந்தி பகவான், அடுத்து இன்னும் நிறையா இதெல்லாம் இருக்குது. நல்லா இருக்குங்க. ஆனால் கோயில் இந்த இது ஒரு டேமையும் பார்த்தாச்சு, இந்த கோயிலையும் நல்லா சுற்றி பார்த்தாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதுலேயும் ரெண்டு சாமி இருக்குது. ஒன்று பேச்சியம்மன், இன்னொன்று ஒரு சாமி. அதுக்கடுத்து இங்கே வந்தீங்கன்னா தளவாய் மாடன், தளவாய் மாடத்தின்னு ஒரு சாமி இருக்குது. அதுக்கடுத்து பேக் சைடு அப்படியே போனீங்கன்னா இங்கே தான் சப்த கன்னிகள் இருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அரச மரம், நல்லா பெரிய மரங்க உண்மையிலே.
அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிறையா சாமி சிலைகள்லாம் இருக்குது. ஆனால் கொஞ்சம் உடஞ்சி போயிருக்கு. எதனால் அப்படி ஆச்சுன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்களா உடஞ்சி போயிருக்கு அந்த சாமி சிலைலாம். அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் காட்டுறேன் பாருங்க. இன்னும் கொஞ்சம் இங்கே தள்ளி போனோம்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஐயப்பன் சாமி சிலை பார்க்க நல்லா இருக்குது. ஆனால் அதுவும் கொஞ்சம் உடஞ்சி போய் இருக்கிறதுனால தான் இந்த பக்கம் இருக்குதுன்னு நினைக்கேன். நல்லா இருக்குது பார்த்தீங்களா ஐயப்பன் சாமி சிலை. அவ்வளோதான், சாமி கும்பிட்டாச்சு. இனிமேல் கிளம்ப வேண்டியது தான். முப்படி நடையா அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியது தான். அவ்வளோதான். இடம் சூப்பராக இருந்ததுங்க. டேம் நல்லா இருந்தது. கீழே கோயில் இருக்குது, கோயிலும் நல்லாயிருக்கு. நீங்களும் வாங்க, ஃபேமிலியாக வாங்க, ஃப்ரெண்ட்ஸாக கூட வரலாம். டேம் நல்லாயிருக்கு, சுற்றி பாருங்கள். அதுக்கடுத்து கீழே இந்த கோயில் இருக்குது, கோயிலும் சாமி கும்பிடுங்க, நல்லாயிருக்கு. அதுபோக இந்த அத்திரிமலை மட்டும் எங்கே இருக்குதுன்னு தெரியல, தெரிஞ்சால் உங்களுக்கு. அவ்வளோதான். இதுதான் நாங்கள் ஏறி வந்த வழி. இந்த படிக்கட்டு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் ஃபுல்லாக ஏறி வந்த வழி. அந்த டேமுக்கு நீங்கள் எப்படி வரலான்னா, ஆலக்குறிச்சி வந்து ஆலக்குறிச்சிலேருந்து பரமக்கல்யாணி காலேஜ் இருக்கும். அந்த ரோடு வழியாக வந்தீங்கன்னா அதுலேருந்து சிவசைலம், சிவசைலத்துலேருந்து கொஞ்சம் காடு தள்ளி வந்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு ஊர் வருது. அங்கே கருணாநிதி டேம்னு போட்டு ஒரு ரைட் சைடில் ஒரு போட்டிருக்கோம், அம்புக்குறி போட்டிருக்கோம். அந்த ரூட் வழியாக வந்தீங்கன்னா அந்த டேமுக்கு வந்துடலாம். இதுதான் கருணாநிதி டேமுங்க. ஆனால் டேம் சூப்பராக இருக்குது. லைட்டாக போனாங்க கிளம்ப போகிறோம், மழை தூறல் விட ஆரம்பிச்சிட்டு சுற்றி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ வீடியோ கவர் பண்ணி எடுத்திருக்கோம். உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்து நாங்கள் வீடியோ போட முடியும், வீடியோ நல்லா பண்ண முடியும். இந்த இடத்துல அத்திரிமலைன்ற ஒரு இடம் உண்டு, அது எங்கே இருக்குதுன்னு தெரியலை. கூடிய சீக்கிரமாக இன்னும் நிறையா வீடியோ, நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்காண்டி வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் மோட்டிவேட் பண்ண பண்ண தான் அடுத்தடுத்து எங்களால் வீடியோ போட முடியும். அவ்வளோதான், சார்ஜ் இல்லை, காலியாக போகுது. 20 பாயிண்ட் தான் இருக்குது. வீட்டில் போய் எடிட் பண்ணிவிட்டு அவ்வளோ வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக போடுதோம். அதோட இருந்து உங்களை இருந்து விடைபெறுவது நான் பிரபாகரன், இது உங்கள் மணி. டாட்டா, பாய் பாய், சியோ. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.